என்ன வெயில்டா சாமி. வா, உள்ள குடி இருக்க முடியல. ஃபோனு வேறு அடிக்குது. யார் இந்த நேரத்தில்? இன்னும் இவர் கூப்பிட்றாரு, மச்சான் கூப்பிட்றாரு. ஹலோ, ஆ சொல்லு மச்சான். வீட்டில் தான் இருக்கிற? யோ படுத்து தூங்கிட்டு இருக்கிறியா? சும்மா தான் இருக்கிறியா? ஆ ஆ எப்போ? ஆ சரி. ஓ, பிரியாணி வேறு போடுறாங்களா? ஆ, பிரியாணி போட்டு 300 ரூபாயா? ஓஹோ, சரி இரு. ஆ சரி சரி, வந்துடுறேன் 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 வந்துடுறேன். யோ, இன்னும் 2 ஆள் இஷ்டம் இருக்குது, கூப்பிட்டு வந்துட்டேயா? யாரா? யோ, உனக்கு தெரியாதா? இந்த தங்கச்சி எங்கள் அம்மா சும்மா தான் சுற்றி சுற்றி வந்துட்டு அவங்க கூப்பிட்டு வந்துடுறேன். ஆ யோ, மறந்துடாதையா, தலைக்கு 300, பிரியாணி ஒரு பாக்கெட் கொடுத்துருவாங்களா? ஆ ஆ ஆ ஆ சரி, 3 பேத்துக்கு 900 வந்துடும்ல. ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே. ஆ கூப்பிட்டு வந்துடுறேன் ஐயா. யோ, அங்கே வந்து பேசிக்கலாம் ஐயா, மாதம் வாங்கி அப்புறம் பேசிக்கலாம், கம்முனு வை. ஆ சரி ஓகே. ஆ யார் அம்மாவா? இதான் அங்கே வெளியே போயிருக்குது. ஆ ஆ யோ, உங்கள் அம்மா எங்கள் அம்மா வருதே. சரி சரி, வை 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 வை. என்னடி பேசிட்டு பேசிட்டு கூப்பிட்டே கேட்குறேன்.
என்னங்க, எதுக்கு அண்ணன் ஃபோன் பண்ணுச்சு?
அட, உங்கள் ஒன்றை ஃபோன் பண்ணாரு.
ம்
இந்த மாதிரி ஓட்டு போடுற போகிறாங்களா, ஓட்டு கேட்க போகிறாங்களா?
ம் ம்
ஓட்டு கேட்க போகிறப்ப இந்த கூட்டம் போட்டு போவாங்க, கொடி பிடிச்சி போவாங்க பாரு, டம்பா டம்பா கொடி பிடிச்சிட்டு போவாங்கல்ல.
ஆமாம், டெம்பா டெம்பாவாக கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு நீங்கள் இப்படி ஆடுறீங்க?
அது உனக்கு சொல்லி காமிக்கிறேன், உனக்கு புரியாதல்ல, நீ போனது இல்லையில, அதனால உனக்கு சொல்லி காமிக்கிறேன்.
யார்? ம் ஆ
அதுக்கு கூட்டமாக சேர்ந்து இப்படி கொடி பிடிச்சிட்டு நடந்துட்டு போனீங்க வச்சுக்கோங்க.
ஆ
அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் வாழ்க வாழ்க வாழ்கேன்னு சொல்லிகிட்டே போனீங்க வச்சுக்கோங்க. ஆ சொல்லிகிட்டே போனீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகுது. போனீங்கன்னா அவங்க சொல்கிறபடி கேட்டுட்டு அப்புறம் சாயந்தரம் வேலை முடிஞ்சிரு. நான் ஒரு 2-3 மணி நேரத்தில் முடிஞ்சிடும் அந்த வேலை. முடிச்சதுக்கப்புறம் பணம் 300 ரூபா கொடுப்பாங்க.
ஆ
அப்புறம் பிரியாணி ஒரு பொட்டம் கொடுப்பாங்க, பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
ஆ ஆ ஆ.
சரியா? நீயுமே எங்கள் அம்மாவும் போயிட்டு வந்துருங்க. ஏன் 2 பேரும் வீட்டில் சும்மா தானே இருக்கிறீங்க, போய் தொலைய வேண்டியதானே.
நீங்கள் என்ன பண்ணிட்டு ஆஃபீஸ் வேலை விட்டுக்கிறீங்க?
நானும் போக போகிறேன். அட நானும் போக போகிறேன், வீட்டில் தூக்கிட்டு தான் இருக்கிறேன், ஏன் சும்மா இருக்கணும், நானும் போயிட்டு வரேன்.
என்னால் எல்லாம் வர முடியாது. வேணா உங்கள் அம்மா கூட்டிகிட்டு போங்க, உங்கள் அம்மா அனுப்பிச்சி விடுங்க போங்க.
ஏ
நீங்களும் உங்கள் அம்மா போய் வாங்க.
ஏ 300 ரூபாயிலே?
300 ரூபாய் இருந்தாலும் வர முடியாது, 1000 ரூபாய் இருந்தாலும் வர முடியாது. போங்க வேலையை பார்த்துட்டு.
அட ஏ 3 பேருக்கு போனால் 900 ரூபா கிடைக்கும்ல எனக்கு.
டா ஒடுக்கு மாதிரியே உங்கள் அம்மா அனுப்புனா அனுப்புங்க. என்னையெல்லாம் போக சொல்லிட்டு எனக்கெல்லாம் வீட்டில் 1008 வேலை இருக்குது. போங்க வேலையை பார்த்துட்டு.
ஆறா இவெல்லாம் எங்கடா உருப்பட போகிற? காசு அருமை இவளுக்கெல்லாம் தெரியுதா? கொஞ்ச நாச்சு பைத்தியக்காரிக்கு. இப்போ பைத்தியக்காரியே வரமாட்டேங்கிறாளே, எங்கள் அம்மா எப்படி வரு?
இன்னும் என்ன சத்தாங்க?
ஆ, வேலை பாருலங்க, அம்மா இங்கே வந்துக்கிறேன்.
நாசமா போனவா தண்ணி ஊத்துறாள் மாதிரி செடிக்கு, செடியில எப்படி வாடி போயிருக்கு பாரு. தின்னு தின்னுட்டு வீட்லயே கிடக்குறா நாசமா போனவா. இப்படியெல்லாம் என் மகன் கட்டிட்டு வந்தவனுக்கு நாசமா போனவங்களே வச்சுட்டு என்ன வந்துட்டு.
அம்மா அம்மா
ஏண்டா?
ஓ, இந்த ஓட்டு கேட்க போவாங்க தெரியுமா, பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து கூட்டமா இந்த கொடி பிடிச்சிட்டு இப்படி நடந்து போவாங்க தெரியுமா?
ஆமா.
ஆ, அங்கே ஓட்டு போடுறதுக்கு, இந்த ஓட்டு போடுறதுக்கு வாய் உளருது. இந்த ஓட்டு கேட்க போவாங்கல்ல, அதுக்கு பணம் 300 ரூபா கொடுத்து பிரியாணி ஒரு பொட்டணம் கொடுக்குறாங்களாமா. நீ போயிட்டு வந்துடுறியாம்மா?
ஆ, யாரா சொன்னாங்க?
யார் சொன்னாங்கவா? இந்த இவனோட அண்ணங்காரனுக்கிறான் பாரு, அவன் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், அவங்க ஊர் பொம்பளைகளாம் வராங்களாமா.
ஆ, அப்படியா?
ஆ, அதனால் என்ன பண்ணுறது தெரியுமா? நீ கிளம்பு சரியா?
ஏண்டா ஆட்டங்களாட்டம் கூட பக்கத்துல நிக்கிறாள், அவளை வரைக்கும் கூட்டி போக சொல்றா?
இவளா? இவளை இங்கே வர போகிற, இவ வரமாட்டேன்னு சொல்கிறாளாமா. வேறு மினிக்கிட்டு நிற்கிறா பாரு.
இங்க பாருங்க, ஒழுங்கு மாதிரியே நீங்க போறதா தான் போங்க, இல்லைன்னா உங்க பிள்ளைய போக சொல்லுங்க. தேவையில்லாம என்னையே இழுக்கிறீங்க. நீங்களே தான் தின்னு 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 தடிமாட வளர்ந்துருக்கிறீங்க. நான் மட்டும் இருக்கிறதா உங்களுக்கு கண்ணு குத்துதா? வீட்லயே நான் இருக்கவே கூடாதே. சொல்லி வைங்க உங்க அம்மா.
டேய், என்ன சொல்லிட்டு போறாவா?
பைத்தியக்காரி அடிச்சுட்டெல்லாம் போகிறாளாமா. ஏமா இவ வராட்டி போகிறா, அவளுக்கெல்லாம் காசினோட அருமை தெரிய மாட்டேங்குது பைத்தியக்காரிக்கு. சரி, நம்ம ரெண்டு பேரும் போகலாம், போகலாம்ல?
ஆ? என்ன இந்த சீல் இப்படியே வருதா? இந்த நாட்டு வலிக்குதே. எதா?
அட பரவாயில்லாம இப்படியே வாமா. ஏமா அங்கே வந்து இப்படி குச்சி பிடிச்சி நடந்து வர மாட்டியா? இந்த குச்சி பிடிச்சி நடக்கிறதுக்கு இந்த குச்சி பிடிச்சி நடக்கிறது எல்லாம் ஒன்று தானம்மா. வாமா, 300 ரூபாமா பிரியாணிமா.
ஆ? காது கேட்க மாட்டேங்குது.
சரி, நான் போய் சட்டையை மாட்டிட்டு நான் முன்னாடி போகிறேன் சரியா? நீ பின்னாடியே வா. இந்த அந்த விநாயகர் கோயில் இருக்குதுல்ல, அந்த இடத்த வந்து நில்லு, கூட்டமாக வருவாங்க, அவங்களோட சேர்ந்து உன்னை ஜாயின் பண்ணி விட்டுறேன் சரியா?
சரி, நான் அப்படியே மொல்லமா போயிட்டு இருக்கிறேன், வாடா.
ஆ சரிம்மா, அப்படியே போம்மா, மொல்லமாக நடந்து போம்மா. ம், சரி, ஆ நான் போய் ரெடியாக வரேன்.
டேய் பைத்தியக்காரிங்க வா.
என்ன?
சரி நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ நீங்களும் போறீங்களா?
சரியா? பார்த்துக்கா. நான் போகிறப்ப நான் போகிறதான் ஒரு பணம் வாங்க முடியும்.
சரி பார்த்து போங்க.
ஆ
அப்படியே கூட்டத்துக்குள்ளேயே உங்க அம்மா விட்டுட்டு வந்தா விட்டுட்டு வந்துருங்க. தலை தெரியாம எங்காச்சும் போயிட்டு என்ன?
பைத்தியக்காரி என்ன பேசிகிட்டு இருக்கிற? சரி நான் போயிட்டு வரேன்.
சரி சரி பார்த்து போயிட்டு வாங்க. ஆ சரி போ.
ஆ ஆ ஆ
ஆமா இருங்க, கேட்க மறந்துட்டு இந்த பையன் இருக்கு.
பையா?
ஆ
அட கூட்டத்துக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரா பிரியாணி கொடுப்பாங்க.
ஆ
ஒன்றா கொடுக்குறது ரெண்டு மூணு சேர்த்தி வாங்கி போட்டு வந்துட்டா நைட்டுக்கு வச்சு திட்டுக்கலாம்ல.
நைட்டு வாங்கிட்டு வந்துருங்க. அப்ப நான் சாப்பாடு எதுவுமே செய்யல. என்ன நைட்டு வாங்கிட்டு
உங்கள் அப்பா நீ அவ்வளோ நினப்பா பெற்று விட்டுருக்குற.
இன்னும் பொண்டாட்டிக்கோசரம் இதுனாச்சும் பண்ண மாட்டேங்களா?
இப்படி பேசி பேசி என்னை மயக்கிறாயா. சரி வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி வாங்கிட்டு அப்படியே உங்க அம்மாவும் கூட்டத்தோட விட்டுட்டு வந்துருங்க.
சரி ஆ
2 நாள் கழிச்சு மெதுவா வந்தாலும் வரட்டும். அப்படியே பசி குடிச்சொல்லி நடந்தா வரட்டும். என்ன நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
பைத்தியக்காரி போகட்டேன்.
சரி பார்த்து போங்க.
நான் போய்க்கிறேன். செருப்பு வேலை தூரமாக வந்துட்டேன்.
நாசமா போனவன் 300 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. வெறும் சோத்தை மட்டும் கொடுத்துட்டு அமுச்சு விட்டாங்க. இந்த நாசமா போனவன் 300 ரூபா கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. வரட்டு இன்னைக்கு இந்த நடிபட்டவைய நாசமா போனவன். அலே கையில கூப்பிட்றன காது கேக்குதான் வேற அவளுக்கு. பாரு, வெத்தலை கொட்டுற கல்ல அக்கறை கூட எடுத்து வைக்காம அப்படி என்னல வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கிற வெளி வேலை. அதே கோயிலா
1 2 3. ஆ நம்ம வீடுதான்.
அலே யாரு சட்டை? அட என்றதானா? ஏய் வாடி வெளிய. அம்மா நின்றாங்க. உள்ள கால் எடுத்து வச்சுன்னு காலை வெட்டி போடுவேன். எங்கடா போன என்னை வர சொல்லி போட்டு டெம்பாவில் ஏறி போனதுக்கு அப்புறம் ஆளையே காணோம். நாசமா போன எங்க போய் தொலைஞ்ச? ஏண்டா உனக்கு பிரியாணி பணம் 300 ரூபா கொடுத்தாங்களாடா?
300 ரூபா கொடுத்தாங்க.
300 ரூபா கொடுத்தாங்களா? எனக்கு கொடுக்கவே இல்லை.
கொடுக்கலையா?
எனக்கா வெறும் தக்காளி சோத்தானே கொடுத்துக்கிறாங்க. நாசமா போனவனா என்னடா பிச்சிலாட்டும் பேசிட்டு இருக்கிறியாடா? ஏண்டா
ஆமாம்மா, நானும் உங்கள் காசை நான் தான் வாங்கிட்டு போயிட்டேன்.
என்னது, எனக்கு வர வேண்டிய பணத்தை நீ வாங்கிட்டு வந்துட்டியா?
வாங்கி செலவு பண்ணிட்டு வந்துட்டேன். பார்த்தா தெரியல என்ன செலவுன்னு.
பார்த்தாவே தெரியுதுடா, நாசமா போன என்ன செலவு பண்ணிக்கிறீன்னு. ஏண்டா, உங்களோட தேவைக்காகத்தான் இந்த வயசான காலத்தை என்னை கொண்டு போய் அந்த கூட்டத்தில் கொண்டு நிக்க வச்சு காசை வாங்கி இப்படி பண்ணிட்டு வந்திருக்கிறியேடா. ஏண்டா நாசமா போனவனே.
அம்மா, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறீங்க. எனக்கு வீட்டில் இருந்தால் பைத்தியம் தான் பிடிக்குது. அதனால தான் இந்த செலவு.
டே, நாங்க இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம். மாமியார் மருமகன்னா அப்படித்தான்டா. ஏடா, நான் நாளைக்கு உருண்டு கிடந்துட்டுனா அவ என்னை உருட்டி விடுவா, அவ உருண்டு வந்தானா நான் உருட்டுவேன்டா. டே, அவளை உருட்ட முடியாது, உருட்டினாச்சும் மேலே தூக்கி விட்டுருவேன்டா. ஏண்டா நாசமா போனவனே, உன்னை எல்லாம் இந்த வயித்துல 10 மாசம் சுமந்து பெத்ததுக்கே, 10 மாசம் சொல்ல முடியாது, இந்த வயிறு 7.5 மாசத்துல பிறந்த நீ குறை மாசத்துல பிறந்த நாசமா போனவனே. ஏண்டா இப்ப என்னடா வேலை பண்ணிட்டு இருக்கிற? உன்னை எல்லாம் சோத்துல வச்சு வச்சு சாகடிக்கணும்டா. போயிடுற, கல்லை தூக்கி தூக்கி மண்டையில உடைச்சு போட்டு தலைமையிலே தலை தூக்கி போட்டுருவேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.